Welcome to குறள் அமுது YouTube channel. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான புதிர்.
ஐந்து பில்லர்கள் உள்ள மேலே உத்தரம் புனையப்பட்ட ஐந்து பில்லர்கள் உள்ளது. அதில் முதல் பில்லர் பில்லரில் எவ்வளவோ எலிகள் உயர ஏறுகிறது, எக்ஸு. அது உயர சென்றதும் இரட்டிப்பாக மாறும், டபுள் எக்ஸ். அப்படி மாறிய பிறகு குறிப்பிட்ட எலியை பூனை வந்து பிடித்துவிடும். பிடித்த பிறகு மீதம் உள்ள எலிகள் இறங்கி வந்து இரண்டாவது பில்லரில் உயர ஏறும். உயர ஏறும்போது ரெட்டிப்பாகும். ரெட்டிப்பானவுடன் அதே அளவு பூ எலியை பூனை பிடிக்கும். பிடித்த பிறகு மீதம் உள்ள எலிகள் இறங்கி வந்து மூன்றாவது பில்லரில் உயர ஏறும். ஏறி உத்தரமட்டம் போனதும் அங்கவே இருந்து பூனை வந்து அதே அளவு எலியை பிடிக்கும். பிடித்த பிறகு மீதம் உள்ள எலிகள் இறங்கி வந்து நாலாவது பில்லரில் உயர ஏறும். உயர ஏறியதும் ரெட்டிப்பாகும். ரெட்டிப்பானும் அதே அளவு எலிகளை பூனை பிடிக்கும். மீதமுள்ள எலிகள் இறங்கி வந்து ஐந்தாவது பில்லரில் உயர ஏறும். ஐந்தாவது பில்லர் உயர ஏறியதும் ரெட்டிப்பாகும். அதே அளவு பூனை எலியை பிடிக்கும். மீதம் இறங்குவதற்கு எலிகள் இருக்காது. அப்படியானால் முதல் பில்லரில் ஏறிய எலிகள் எத்தனை? மற்ற விவரங்களை கண்டுபிடித்து கூறுக.